ப்ரொஃபஸர் லூபின் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற பயத்தை எப்படி ஓவர் கம் பண்ணணும்னு ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. அவர் ஒரு அலமாரியை காட்டி, இந்த அலமாரிக்குள்ள இருக்கிற ஒன்று வெளியில வரும்போது நீங்க லைஃப்ல எதை பார்த்து ரொம்ப பயப்படுறீங்களோ அந்த ஒரு விஷயமா மாறும். அதை நீங்க காமெடியா மாற்றணும், அப்பதான் நீங்க அந்த பயத்துலேருந்து வெளியில வர முடியும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் நம்ம பெல் பாட்டத்தை கூப்பிட்றாரு. பெல் பாட்டம் எனக்கு ப்ரொஃபஸர் ஸ்னேப்பை பார்த்தா தான் ரொம்ப பயம்னு சொல்றான். அங்கே இருக்கவங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க. லூபின் உங்க பாட்டியோட ட்ரெஸ்ஸை ப்ரொஃபஸர் ஸ்னேப்புக்கு போட்டால் எப்படி இருக்குன்னு நினச்சிப்பாரு, அதையே மைண்டில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலமாரியை திறக்கிறாரு. உள்ளேருந்து ப்ரொஃபஸர் ஸ்னேப் போறாரு. ஆனால் பெல் பாட்டம் அப்படி கற்பனை பண்ணதுனால உடனே ப்ரொஃபஸர் ஸ்னேப் அவங்க பாட்டியோட ட்ரெஸ்ஸுக்கு மாறிடுறாரு. அடுத்ததாக ரான் வரான். போன மூவியில் ரான் பெரிய ஸ்பைடரை பார்த்து ரொம்பவே பயந்துருப்பான். இப்போ அந்த ஸ்பைடர் தான் வருது. அதுக்கு ஸ்கேட்டிங் ஷூலாம் வர வச்சு ஒரே காமெடி பண்ணிடுறான். அப்படியே ஒவ்வொருத்தங்களா பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் ஹாரி வரான். ஹாரி அங்கே வந்து நின்னதுமே அந்த பொருள் டிமெண்டராக மாறுது. இதை பார்த்ததுமே அங்கே இருக்க எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க. ப்ரொஃபஸர் லூபின் ஹாரிக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு.